கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியான தகப்பன் உங்களோட பேசுகிறாங்க. அந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க. இந்த வார்த்தையின்படி உங்களை வாழ அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மகிழ்ச்சியும் குடும்பமா இன்பத்தையும் குடும்பமா தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா மாற்றுவாங்க. இப்பவும் நம்ம விசுவாசத்தை குறித்து தான் ஒரு செய்தி பார்க்க போகிறோம். வசனத்தை பார்ப்போம். மார்க் 9:23. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் எல்லாம் கூடும் என்றார். அப்ப பாத்தீங்கன்னா விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். அப்ப நம்ம வந்து விசுவாசிக்க ஆண்டவரோட வசனத்தையும் ஆண்டவர் உங்களுக்குன்னு கொடுத்த தரிசனத்தையும் அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை, போராட்டம், நிந்த எல்லாத்துலயுமே ஆண்டோட வசனத்தை வச்சு நீங்க ஜெபம் பண்ணி அதுல விசுவாசிக்கும் போதுதான் அந்த இடத்துல ஒரு மாற்றம் உண்டாகும், அந்த இடத்துல ஒரு விடுதலை உண்டாகும்னு வேத வசனம் தெளிவா சொல்லுது. அப்ப விசுவாசிக்கணும். விசுவாசம் இல்லாம நீங்க சும்மா ஜெபம் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. நீங்க ஒரு பாடுல, ஓத்திரத்துல, நிந்தையில இருக்கீங்களா, கடன் பிரச்சனையில இருக்கீங்களா, அப்ப நீங்க விசுவாசிக்கணும். ஆண்டோட வசனத்தை விசுவாசிக்கணும், ஆண்டவரோட நாமத்தை விசுவாசிக்கணும். ஆண்டவர் இந்த நாமத்தை குறிச்சு அவரோட வசனத்தை குறிச்சு நீங்க விசுவாசி அதுல அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணும்போது விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுங்க. அப்ப கண்டிப்பா உங்க ஓத்திரம், பாடு, நிந்தையில இருந்து ஒரு விடுதலை மாற்றம் கட்டாயமா கூடுன்னு ஏசப்பாவே சொல்றாங்க. இந்த வார்த்தையின் மூலியமா ஏசப்பா என்ன மறைச்சு உங்கள்கிட்ட பேசுறாங்க. அப்ப நீங்க இந்த வசனத்தை நினைச்சீங்க, நீங்க ஒவ்வொரு வசனத்தையும் விசுவாசிங்க. எந்த பாடல ஓத்திரத்துல இருந்தீங்களா இருக்கீங்களா, அப்போ தேவனுடைய வார்த்தையை விசுவாசிங்க, கர்த்தரா இயேசுவோட நாமத்தை விசுவாசிங்க. விசுவாசி நீங்க அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணும்போது கட்டாயமா உங்களுக்கு எல்லாமே கூடும். விடுதலை நடக்கும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். இதான் வேத வசனம் தெளிவா சொல்லுது. இப்ப பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 12ல இருந்து படிச்சு பாத்தீங்கன்னா ஆபிரகாமுடைய ஸ்டோரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆபிரகாமுக்கு வந்து கர்த்தர் வந்து நிறைய வாக்குத்தத்தத்தை கொடுத்தாங்க. கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனத்தை கொடுத்தாங்க. ஆனா கர்த்தர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தையும் அந்த தரிசனத்தையும் ஆபிரகாம் என்ன செஞ்சாரு? விசுவாசிச்சாரு. ஆனா அது 25 வருஷம் ஆபிரகாமுக்கு என்ன செய்யல, அது நடக்கல, தாமதமாச்சு. ஆனாலும் ஆபிரகாம் என்ன செஞ்சாரு? அந்த விசுவாசத்துல நாளுக்கு நாள் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு? வல்லவரானாருன்னு வேதவசனம் சொல்லுது. விசுவாசத்துல ஆபிரகாம் வல்லவரானாருன்னு வேதவசனம் சொல்லுது. அப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு காரியம் நடக்கல, ஒரு காரியம் எவ்வளவு ஜெபம் பண்றோம், அந்த காரியம் நடக்கலன்னா என்ன செய்யறோம்? நம்ம விசுவாசத்துல பின்தங்கி போறோம். சிலவங்க என்ன செய்யறாங்க, விசுவாசத்துல அந்த காரியம் தாமதிக்குது அப்படின்னா அதுல ஒரு பொறுமை இல்லாம என்ன செய்யறாங்க, ஒரு சில சகோதர சகோதரிகள் என்ன செய்யறாங்க, சர்ச்சுக்கு போறதே நிப்பாட்டி இருந்தாங்க, ஆண்டவர் விட்டு என்ன செஞ்சிருந்தாங்க, விலகி இருந்தாங்க. அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா அந்த மாதிரி நீங்க ஒரு காரியம், ஒரு சில காரியம் தாமதிக்குது, தாமதிக்குதுன்னா அதுல நீங்க பொறுமையா இருக்கணும். ஏன்னா ஆபிரகாம் பாருங்க 25 வருஷம் பொறுமையா இருந்தார். அதுக்கப்புறம் தான் ஆபிரகாம் பெரிய ஜாதியானாரு, உயர்த்தப்பட்டார், ஆசீர்வதிக்கப்பட்டார். ஆனாலும் என்ன செஞ்சாரு, அந்த நாட்கள்ல இன்னைக்கு நடந்துரும், நாளைக்கு நடந்துரும், அடுத்த வருஷம் நடந்துரும். ஆபிரகாம் என்ன செஞ்சார், 25 வருஷம் பொறுமையா இருந்தார். அதனாலதான் ஆபிரகாம் வந்து அந்த விசுவாசத்துல பொறுமையா இருந்த அந்த விசுவாசம் என்ன செஞ்சாரு, அதிகரிச்சுட்டே இருந்தார். இன்னைக்கு ஆயிரும், நாளைக்கு ஆயிரும், இன்னைக்கு ஆயிரும். நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை என்ன செஞ்சாரு, அந்த தரிசனத்தையும் ஆண்டவர் கொடுத்த அந்த வசனத்தையும் விசுவாசி நம்பிக்கிட்டே இருந்தார். நம்ம அந்த விசுவாசிக்க விசுவாசிக்க ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்ன செஞ்சாரு? அந்த தரிசனத்தையும் ஆபிரகாம் விசுவாசியும் கண்டிப்பா ஆண்டவர் ஆசீர்வதித்து ஆபிரகாமை உயர்த்தினார். அதே மாதிரி நீங்க எந்தெந்த காரியத்துல நீங்க வந்து ஜெபம் பண்றீங்களோ அந்த காரியத்துல தாமதிச்சுன்னா அதுல பொறுமையா இருங்க. பொறுமையா இருக்கும்போது இன்னைக்கு நடந்துரும், நாளைக்கு நடந்துரும் அப்படி நீங்க பொறுமையா அதை காத்திருந்து அதை விசுவாசிக்கும் போது கட்டாயமா உங்களுக்கும் என்ன செய்தார்? ஆபிரகாமுக்கு செஞ்ச அந்த விசுவாசத்தினால நடந்த அற்புதங்கள், அந்த அடையாளங்கள் உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் அதிசயம் கட்டாயமா தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஏன்னா நீங்க அவங்களோட ஆண்டவரோட பிள்ளைங்க. நீங்க உங்களுக்கு செய்ய அவர் ஏன் தாமதிக்க போறாரு? நீங்க விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசத்துல பொறுமையா இருக்கும் போது ஆபிரகாமுக்கு நடந்தது போல உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் விடுதலையும் அற்புதத்தையும் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா செய்வாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா சிலவங்களுக்கு விசுவாசிக்கிறாங்க, ஒரு சில காரியங்கள் நடக்கலைன்னா என்ன செய்யறாங்க? பிரேக்கப் ஆயிராங்க. ஆனா நான் சொல்றேன், நீங்க பிரேக்கப் ஆகக்கூடாது, நீங்க பிரேக் த்ரூ ஆகணும். அதுக்கடுத்து இன்னைக்கு விசுவாசம் அதிகரிச்சுக்கிட்டே உங்களுக்குள்ள போகணும். என்னைக்கு நடக்கலாம் பரவாயில்ல, ஆண்டவர் என்னோடு இருக்காரு, அவர் வார்த்தையை கொடுத்துருக்காரு, கண்டிப்பா அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறேன், நாளைக்கு நடந்துடும், நாளை கழிச்சு நடந்துடும்னு விசுவாசம் என்ன செய்யணும்? உங்களுக்குள்ள அதிகரிச்சுட்டே போகணும். அதுதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. விசுவாசிக்கிறவன் தான் எல்லாம் கூடும். நீங்க விசுவாசம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு காரியம் உங்களுக்கு தாமதிக்கா அது கண்டிப்பா அதுல ஒரு பெரிய ஒரு அற்புதம் நடக்க போகுது, அதுல ஒரு பெரிய அதிசயத்தை தேவன் செய்ய போறாருன்னு நீங்க அதை விசுவாசிக்கணும். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள நாளுக்கு நாள் என்ன செய்யணும்? பெருகணும். பெருக பெருகத்தான் உங்க வாழ்க்கையில என்ன செய்யும்? பல அற்புதங்களும் அதிசயங்களும் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா செய்வாங்க. ஏன் உங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்யாம, உங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறாங்க? கண்டிப்பா அவங்கள ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவங்களுக்கும் அவரோட வார்த்தையை விசுவாசிக்கிறவங்களும், ஏன்னா வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் ஒவ்வொரு தரிசனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அந்த தரிசனத்தை விசுவாசிங்க, தேவனுடைய வார்த்தையை விசுவாசிங்க. கட்டாயமா அந்த விசுவாசிக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே கூடி வர செய்வார். எல்லா காரியங்களும் கர்த்தரால் உங்களுக்கு என்ன செய்யும்? வாக்கிய செய்யும், கட்டாயமா நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நான் போற சர்ச்சில் ஒரு சகோதரிக்கு ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகி கல்யாணமாம இருந்தாங்க. சாரி, கல்யாணமா இருந்தாங்க. அந்த சகோதரிக்கு பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப நல்ல பைபிள் நல்லா படிக்கக்கூடிய சகோதரி, நல்லா தியானிக்கக்கூடிய சகோதரி, டக்கு டக்குன்னு வசனத்தை எடுத்து வாசிக்கக்கூடிய சகோதரி. ஆனாலும் அவங்களுக்கு 30 வயசுல ஆண்டவர் மேல விசுவாசம், அந்த வார்த்தையை விசுவாசங்க, அந்த விசுவாசி நம்பிக்கையா இருந்ததுனால 30 வயசுல தான் அவங்களுக்கு கல்யாணம் நடந்தது. 30 வயசுல தான் கல்யாணம் நடந்து ஆண்டவர் நல்ல ஒரு மணவாளனை கொடுத்திருக்காரு, நல்ல ஒரு குழந்தைய கொடுத்திருக்காரு, நல்ல மாதிரி அவங்க லைஃப் இப்ப நல்ல மாதிரி இருக்குது. காரணம் அந்த விசுவாசம். எனக்கு வயசு அதிகமா ஆனாலும் பரவாயில்ல, நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிக்கிறேன், கர்த்தரை நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு அந்த விசுவாசத்துல உறுதியா இருந்தாங்கங்க. அந்த விசுவாசம் பாருங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை, நல்ல ஒரு ஃபியூச்சரை கொடுத்துருக்கு. அதே மாதிரி நீங்களும் விசுவாசிக்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரை, நல்ல ஒரு எதிர்காலத்தை கட்டாயமா கொடுக்கும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா 28 வருஷம் எனக்கு தெரிஞ்சு ஒரு தகப்பனார், ஒரு வயசான ஒரு தகப்பனார், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 28 வருஷம் பிசாசு போராட்டத்துல, நிந்தையில, பாடுல, ஓத்திரத்துல இருந்தார், செய்வனாவில. ஆனா 28 வருஷம் கர்த்தரை உறுதியா பிடிச்சுக்கிட்டார். அவர் வார்த்தையை உறுதியா விசுவாசிச்சாரு. கர்த்தரால கூடுங்கிற அந்த விசுவாசம் அதிகமா அவருக்குள்ள இருந்தது. அவர் வார்த்தை மேல விசுவாசம் அதிகமா இருந்தது. ஆனா பாத்தீங்கன்னா 28 வருஷம் கழிச்சு கர்த்தர் அந்த வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, அதே மாதிரி தரிசனத்தை கொடுத்தாரு. வாக்குத்தத்தமும் தரிசனமும் நிறைவேறி இன்னைக்கு வரைக்கும் இப்ப கிட்டத்தட்ட ஒரு 2018 அவருக்கு வந்து அந்த ரட்சிப்பு நடந்தது, விடுதலை உண்டாச்சு. ஆனா பாருங்க, இப்ப வரைக்கும் அவரு அவர் குடும்பத்தோட பீஸ்ஃபுல்லா, சமாதானமா, சந்தோஷமா, நல்ல ஒரு ஆசீர்வாதமா வாழ்றாரு.
அதனால நீங்க அந்த 28 வருஷம் பொறுமையா இருந்தார். அவருக்கு இன்னைக்கு நடந்துரும், அன்னைக்கு நாளைக்கு நடந்துரும், அந்த தாமதம் ஆவ ஆவ பொறுமையா இருந்து ஆண்டவர் அந்த நிந்தையிலையும் பாடலையும் ஓத்திரத்திலையும் கர்த்தர் மேலே அவருடைய வசனத்தின் மேலே அவர் தரிசனத்தின் மேலே பொறுமையா விசுவாசத்தோடு இருந்தார். பொறுமையா காத்திருந்து விசுவாசத்தோடு இருந்தார். ஆனா பாருங்க, 28 வருஷத்துக்கு அப்புறம் அந்த சிறையிருப்பை மாற்றி அந்த குடும்பத்துல சமாதான சந்தோஷத்தை கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் கர்த்தருக்குன்னு ஊழியம் செய்றாருங்க. அந்த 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 பொறுமை நமக்கே இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரி ஒவ்வொரு காரியத்திலும் நினைச்சீங்க, நடக்கலையா, தாமதிக்கா, கர்த்தர் இதை காட்டிலும் எனக்கு பெஸ்டா தருவாங்க, கண்டிப்பா இந்த தேவன் நான் ஆராதிக்கிற தேவன் உயிர் உள்ளவர், அவர் உண்மையுள்ளவர், கண்டிப்பா எனக்கு செய்வாரு எங்க அப்பா அப்படிங்கிற விசுவாசத்தோட நம்பிக்கையோட அந்த தேவனுடைய வார்த்தையின் மேலேயும் விசுவாசத்தோட இருந்து பாருங்க, கட்டாயமா உங்களுக்கு எல்லாமே கூடும். வசனம் அதான் சொல்லுது, எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆபிரகாம் விசுவாசிச்சாரு, 25 வருஷம் கழிச்சு அவருக்கு எல்லாமே கூடி வந்தது. அதே தெய்வம் நீங்களும் விசுவாசிங்க. உங்களுக்கு ஒரு சில காரியங்கள் தாமதமாவதா, கட்டாயமா அது ஒரு பெரிய ஆசீர்வாதமா, பெரிய வெற்றியா, பெரிய ஜெயமா, பெரிய ஒரு விடுதலையா கண்டிப்பா தேவனாகிய கர்த்தர் செய்வாரு. ஆனா அந்த அந்த ஓத்திரம், அந்த பாடு நிந்தையில நினைச்சீங்க, விசுவாசத்திலையும் கர்த்தருடைய வார்த்தையிலும் கர்த்தர் உங்களை கொடுத்த தரிசனத்திலும் நினைச்சீங்க, உறுதியாகவும் பொறுமையாகவும் இருந்து பாருங்க. கட்டாயமா அந்த விசுவாசம் உங்களுக்கு வந்து என்னது ஜெயத்தை கொடுக்கும். அந்த விசுவாசத்துல உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் விடுதலை நீங்க கண்டிப்பா பெற்றுக்கொள்வீங்க. தேவன் தாம் இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோடு கூட பேசியிருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். கர்த்தரோட கிருபை உங்களோடு கூட இருப்பதாக.